நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு பெருங்கொண்ட சாப்பாடு தான். அதாவது நம்ம மதுரை மாவட்டம் சுல்தான் பிரியாணின்னா யாருக்குமே தெரியாமல் இருக்காது நண்பர்களே. சுல்தான் பிரியாணியோட டேஸ்ட்டும் அதனுடைய வடிவமைப்பும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இது ஒரு கிரேவி, இது ஒரு வெங்காயம், இது ஒரு கிரேவி, நிறைய கொடுத்துருக்காங்க நண்பர்கள். இருக்கட்டும், thank you. அருமையான பிரியாணி, மட்டன் பிரியாணி ஆகும் நண்பர்களே. நான் எப்பவுமே விரும்பி சாப்பிட்ற பிரியாணி மதுரை மாவட்டம் சுல்தான் பிரியாணி தான் விரும்பி சாப்பிடுவேன் நான். ஏன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அவங்க பாய் பிரியாணி. டன் டடன் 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 டன் டடடடன் டடன் டடன் டடன். ஆஹா நண்பர்களே, அருமையான பிரியாணி நண்பர்களே. தால்ச்சா, வெங்காயம், கிரேவி, அது இது நிறைய கொடுத்துருக்காங்க. ஆஹா, மட்டன் பீஸ் பாருங்கள், ஒன்று ஒன்று சரியான சரியான பீஸ், சூப்பராக இருக்கு. அமிர்தம் தாங்க இந்த பிரியாணி, ஒரு தேன் அமிர்தம் தான் இந்த பிரியாணி. அவ்வளோ டேஸ்டாகவும் அருமையாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் என்னுடைய மகள் மது சர்மி, என்னுடைய மனைவி முத்துலட்சுமி, இவங்க மூணு பேருக்குமே இந்த பிரியாணி. ஆனால் மூணு பேருக்குமே பீஸ்லாம் போச்சு. பீஸ் ரெண்டு பீஸாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க சரியா? ஓகே. ஏன்னா நிறைய நாள் நான் சாப்பிட்டு என் ஒய்ஃபு வீடியோ எடுத்திருக்கா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவள் தான் சாப்பிடணும் இந்த வீடியோ. இதை சாப்பிட்டு அதுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன், குழந்தைகளுக்காக. பாப்பா ஒரு தட்டு எடுத்துருவா, பிளேட் ஒரு சக்குன்னு ஓடி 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 ஓடு சாமி, ஏதாவது ஒன்று எடுத்துருவா, எதாவது எடுத்துருவா, ஒரு பிளேட் எடுத்துருவா. நமக்கு எப்பவுமே இந்த ஒயிட் ரைஸ் தான் இல்லை. கொண்டா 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 சாமி, கொண்டா கொண்டா, ஓடி ஓடி ஓடியா. என் தங்க பிள்ளை, என் மக, சின்ன பிள்ளை மது. சாமி எந்திரா போய் சாப்பிட ஓட ஓடி. என் மனைவி வாங்குறா. சாப்பிடு சாமி, சாப்பிடு சாப்பிட்றா. தண்ணியை வச்சுக்கோ, கீழே உட்கார, அப்படியே சாப்பிடு.
ரெண்டு கையில் கீழே உட்காரு.
இந்தா தண்ணி வச்சுக்கோ, தண்ணி வச்சுக்கோடா.
நம்மள எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. Super super gravy. இந்த கிரேவி சாப்பிடணும் நல்லா. இது என்ன கிரேவின்னு தெரியல. எப்போ அந்த வெங்காயம் எடுத்து பாப்பாட்ட. இந்த வெங்காயம் சூப்பர். வாழ்த்துக்கள். அப்பா சாப்பிடுங்கப்பா. நம்ம இப்போ எப்பயுமே வீட்டு சாப்பிட்றது நம்மள. மீன் குழம்பா? ஓகே. செம்மையாக இருக்கு மீன் குழம்பு. ஆஹா, ஓஹோ, பேஸ் பேஸ். சாப்பிடு. நீ சாப்பிடு, அம்மா வருவா. போ சாப்பிடு. நீ சாப்பிடுதாங்க, சாப்பிடுயா. இங்கே உட்காரு, இங்கே உட்காரு. சாம்பார் ஒரு கணம் சாம்பார் அருமையாக இருக்குது. ஊற்றி அடிப்பேன் நம்மள. ஆஹா, செம்ம டேஸ்ட் சாம்பார், வேற லெவல்.
மீன் கொஞ்சம் ஊற்றிக்கிறோம் லைட்டாக. சரி, செம்ம டேஸ்ட் நம்மள. மோர் இருக்கா? இருக்கா? குடிச்சிங்களா?
ஃப்ரிட்ஜுக்குள்ளே கிடக்கும்.
முள் அதிகம். என் மனைவி சொன்னா முள் அதிகம் பார்த்து சொன்னேன்.
ஓகே, பாய் நண்பர்களே.